வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் தமிழ்நாட்டின் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாணவர்களுக்கான பல்வேறு உயர்கல்வி வாய்ப்புகள் பற்றி பேசிட்டு வரோம். குறிப்பாக இன்றைக்கு மெரெயின் இன்ஜினியரிங் கோர்சஸ் பற்றியும் ஏரோனாட்டிக் இன்ஜினியரிங் கோர்சஸ் பற்றியும் பேசலான் இருக்கிறோம். மெரெயின் இன்ஜினியரிங் கோர்ஸினுடைய முக்கியத்துவம், அதுக்கான வாய்ப்புகள் பற்றி முதல்ல சொல்லுங்கள்.
அதாவது எல்லா இன்ஜினியரிங் கோர்சஸ்க்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதில் சில பேர் வந்து கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே, சார் நான் வந்து உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய ட்ராவல் பண்ணணும், மீன் டைம் ஒரு நல்ல ப்ரொஃபஷனும் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மெரெயின் இன்ஜினியரிங் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக எடுக்கலாம். மெரெயின் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து you should be a science group students, அதாவது maths, physics, chemistry plus marine council வந்து they have lot of parameters. அதாவது உங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, இவ்வளோ பர்டிகுலர் வெயிட் இருக்கணும், பர்டிகுலர் ஹைட் இருக்கணும், ஐசைட், இது எல்லாமே வந்து they have. அடுத்தது முக்கியமானது, நீங்கள் இங்கிலீஷ் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இங்கிலீஷில் வந்து மோர் தென் 60% வாங்கியிருக்கணும். இப்படி நிறைய க்ரைட்டீரியாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த க்ரைட்டீரியா சப்போஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மெரெயின் இன்ஜினியரிங் வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் மூலமாகவும் இல்லை தனியார் சில கல்லூரிகள் வந்து கொடுக்குறாங்க. யூனிவர்சிட்டி இருக்குது, இந்தியன் மெரிடைம் யூனிவர்சிட்டி அப்படின்னு நேஷ்னல் லெவல்லையும் இருக்குது. அவங்க ஒரு தனி எக்ஸாம்ஸ் வச்சு எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து இந்த மெரெயின் ஸ்டடீஸில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டிவிஷன் இருக்குது. ஒன்று வந்து நாட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒன்று மெரெயின் இன்ஜினியரிங்னு சொல்லுவோம். If you want to become a captain of the ship அப்படின்னா நீங்கள் வந்து you need to do nautical science. If you want to be a chief engineer of a ship அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரெயின் இன்ஜினியரிங் படிக்கணும். இப்போ இது எல்லாமே வந்து 4 இயர்ஸ் கோர்ஸு. பட் இந்த 4 இயர்ஸ் கோர்ஸ் மட்டும் பத்தாது. They have a lot of certification. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் க்ரோ ஆகும்போது you need to prepare for it. இதில் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து you should be accept to be a lonely life அப்படின்னு சொல்லுவோம் சார். ஏன்னா சில சமயம் 6 மாதம் கடலில் இருக்கணும், அதுக்கப்புறம் 3 மாதம் லீவ் கொடுப்பாங்க, இப்படிலாம் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து அந்த இது இந்த இந்த ஃபேமிலி லைஃப் பேலன்ஸ் பண்ண தெரியணும். You should love to be alone. அந்த இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான். இது நல்ல இதில் வந்து வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து அந்த லோன்லியே விரும்புகிறவர்கள் வந்து கண்டிப்பாக அதை எடுக்கலாம். நிறைய பேர் கேர்ள்ஸ் எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. இப்போ கேர்ள்ஸு முதல்ல முதல்ல வந்து ஐ மீன் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஈவன் கேர்ள்ஸ் can take அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஈவன் கேர்ள்ஸ் வந்து very very limited number of people only are doing it. தாராளமாக பண்ணலாம். பட் மெரின் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து sir physically you should be ஸ்ட்ராங்காக இருக்கணுமா அப்படின்னு கிடையாது. மினிமம் ஓரளவுக்கு. அதனால தான் அவங்க வந்து எடுக்கும்போதே அந்த மினிமம் ஹைட்டு, வெயிட்டு, உங்களுடைய விஷன் இது எல்லாமே பார்க்குறாங்க.
ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஈவன் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் கலந்தாய்வில், அதாவது நம்முடைய பொறியியல் கலந்தாய்வில் கலந்துறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த ப்ரிஸ்கிரைப் பண்ண ஹைட்டு, வெயிட் எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில சமயம் என்ன ஆகுதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங்கில் அலாட் ஐ மீன் எடுத்துடுறாங்க, அலாட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்க அந்த மெடிக்கல் டெஸ்ட் போகும்போது அந்த வேண்டிய இது ஃபில் பண்ண முடியும். ஸோ அதை வந்து இன்னும் மாற்ற முடிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு மெரெயின் எடுக்கிறது இருந்தால் அதுக்கு முன்னாடியே வந்து have the medical, அந்த ப்ரிஸ்கிரைப் மெடிக்கல் டெஸ்ட் வந்து it's very very important. அடுத்தது மெரெயினில் நாட்டிக்கல் சயின்ஸையும் வந்து it's good to become a captain of the ship, navigation பற்றி படிக்கிறது. இது வந்து டசன்ட் கம் அண்டர் இன்ஜினியரிங். அதுக்குன்னு தனி வந்து மெரிடைம் யூனிவர்சிட்டி இருக்குது. There are some maritime colleges. அதில் வந்து you can do BSc nautical science. கேர்ள்ஸுக்கு வந்து மெரின் இன்ஜினியரிங்கோட நாட்டிக்கல் சயின்ஸ் வந்து we will suggest. அந்த மாதிரி இதுலேயும் ஹையர் ஸ்டடீஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, சார் நம்ம வந்து டிப்ளமோ இந்த மாதிரி மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் மெரைன் சைடில் வர முடியுமா? லேட்ரல் என்ட்ரியில் கண்டிப்பாக வர முடியும். There are some specialized courses for even diploma mechanical and diploma in electrical students to come into marine side. Management லெவல்லையும் வந்துருக்கு. கார்கோ மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியும் வந்து படிச்சுட்டு கூட வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் அவங்க வர முடியுது. லாஜிஸ்டிக் பண்ணுறாங்க, மெரைன் படிச்சுட்டு லாஜிஸ்டிக் கோர்சஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயும் வந்து வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சார். பட் இதில் வந்து ஒன்று வந்து நம்ம அது திரும்பி அகைன் சொல்கிறது வந்து they should be tend to work continuously. அதாவது இல்லை சாட்டர்டே சண்டேலாம் கிடையாது. They have to work almost is no 9 to 5. Once ஷிப்பில் போய் ஏறணுன்னா அது போய் ரீச் ஆகிற வரைக்கும் you need to work everyday. அதுக்கப்புறம் they give you holidays, that வேறு விஷயம். ஸோ இது எல்லாமே you should keep in mind. இது மாதிரிலாம் பண்ண முடியும், என்னால் வந்து இந்த மாதிரி வந்து சேலஞ்சிங்காக எடுக்க முடியும்னா கண்டிப்பாக மெரைன் இன்ஜினியரிங் படிக்கிறது தப்பே கிடையாதுன்னு சொல்லுவேன் சார்.
மெரைன் இன்ஜினியரிங்க்கான சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், அதுக்கான காமன் எக்ஸாம்ஸ் இருக்கா? அதில் என்ன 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 எப்போ?
ஆமாம், காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஜேஇ எக்ஸாமினேஷன் நீங்கள் பண்ணுறாங்க சார். ஸோ இந்த மாதிரி இது வந்து பண்ணலாம். இதில் வந்து there's no separate state quota மாதிரிலாம் கிடையாது. They compete only with all India level. But Tamil Nadu engineering அட்மிஷன்ஸில் வந்து காலேஜஸ், செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் இருக்குது. அது வந்து ரெகுலர் கவுன்சிலிங்கில் they can give choices, choice ஃபில்லிங்கில் branch marine engineering அதுக்கு வேண்டிய காலேஜஸ் அவங்க கொடுக்கலாங்க சார். தாராளமாக பண்ணலாம். மேனேஜ்மெண்ட் சீட்ஸுமே இருக்குது.
மெரைன் இன்ஜினியரிங் மாதிரி Aeronautical இன்ஜினியரிங் நிறைய பேருடைய கிரேஸ், அதற்கான வாய்ப்புகள் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, Aeronautical பொறுத்த வரைக்கும் வந்து we cannot compare with other core engineering branch. But எல்லாத்துக்குமே வாய்ப்பு தான் இருக்குது. பட் கொஞ்சம் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தான் தோணுது sir, to be very frank. உண்மையே சொல்லணும் அப்படின்னா.
பட் பண்ணலாம். Aeronautical பண்ண அப்படின்னா நம்ம படிக்கிற institution should be really good. நல்ல எக்ஸ்போஷர்ஸ் இருக்கணும். There is definitely a growth. ஏன்னா ஏரோ சைடில், இந்த ஸ்பேஸ் ஏரோஸ்பேஸ் சைடில், Aeronautical ஸ்பேஸ் சைடில் வந்து நிறையா வந்து growth opportunity. Even government is very keen and students also. இது வந்து இந்த இஸ்ரோவுடைய சக்ஸஸ் நம்ம வந்து டுடே இன்றைக்கி வந்து we should be all proud. அவங்களுடைய ஹியூஜ் சக்ஸஸ்னால அந்த ஒரு கிரேஸ்னஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்குது. நம்ம Aeronautical ஏரோஸ்பேஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு டெஃபினட்டாக அது வந்து தப்பு கிடையாது. அடுத்தது வந்து நம்ம நீங்கள் வந்து Aeronautical பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் ஒன்று இருக்குது. என்னென்னா சார், நம்ம பைலட் ஆகிறதுக்கு Aeronautical படிக்கணுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. Pilot is different. பைலட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் 2வில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் இருந்துட்டு you can join the academy அது மாதிரி.
Pilot school.
ஸோ Aeronautical படித்தா தான் பைலட் ஆக முடியும் அப்படின்னு ஒரு ஏன்னா நான் வந்து கரியர் கைடன்ஸ் போகும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, நான் என்ன ஆகணும் அப்படின்னா, சார் நான் வந்து Aeronautical படிச்சுட்டு பைலட் ஆகணும்னு. ஏன் Aeronautical படிக்கணும்னா, சார் Aeronautical படித்தா தான் பைலட் ஆக முடியும் அப்படின்னு. ஸோ இந்த மிஸ்கன்செப்ஷன் வந்து இருக்குது சார். அது கண்டிப்பாக கிடையாது. பைலட்டுக்கும் ஏரோநாட்டிக்கலுக்கும் there is not much thing. அது ஒரு தனி டிவிஷன், இது ஒரு தனி டிவிஷன் தான். Aeronautical பொறுத்த வரைக்கும் ஈவன் போஸ்ட் கிராஜுவேஷனில் there are lot of specialised courses இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறது, சார் எடுத்தோடனே நான் நேரோ டவுன் பண்ணாமல் நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜியில் வந்து நான் வந்து Aeronautical சூஸ் பண்ண முடியுமா, இல்லை ஏரோநாட்டிக்கலோ ஏவியானிக்ஸோ இது மாதிரி சூஸ் பண்ண முடியலாம்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஈவன் மெக்கானிக்கல் எடுத்துகிட்டு they can post graduation they come to aeronautical. Sir aeronautical எடுத்துகிட்டு can I shift to automobile side sir, suppose ஜாப்னா கண்டிப்பாக அதுவும் ஷிஃப்ட் ஆக முடியும் சார். ஸோ அதுவும் வந்து பட் என்ன அப்படின்னா நான் வந்து எப்போவுமே சொல்வேன், Aeronautical படிக்கும்போது start preparing for your GATE exam. You should be able to divert to the automobile field or design field எல்லாமே. இதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, சார் நான் வந்து ஒரு ஏரோப்ளேனை டிசைன் பண்ணணும், நான் ஒரு ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ணணும், இந்த மாதிரி டிசைனில் வர முடியுமா, இல்லை ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் டிசைன் பண்ணால் பண்ணலாம், கண்டிப்பாக கிடையாது. அப்போ நீங்கள் Aeronautical பண்ணும்போது சீட் எக்ஸாம், அதாவது common entrance for engineering design அப்படின்னு அது வந்து இப்போ ஐஐடி இந்தியன் இன்ஸ்டியூட்ஸ் கொடுக்குறாங்க. அதில் வந்து you can specialise in aero design இருக்குது, ஆட்டோமொபைல் டிசைன் இருக்குது, இந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட அவங்க வர முடியும் சார். பட் Aeronautical பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிற இன்ஸ்டியூஷன்ஸ் is very important. அந்த இன்ஸ்டியூஷன்ஸில் வந்து லேட்டஸ்ட் அப்டேட்டட் ஏர்கிராஃப்டுடைய மிஷினரி, ஏன்னா டெக்னாலஜி கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு சார். இன்றைக்கி வந்து ஆட்டோ பைலட்ஸ்க்கு இன்னும் கேள்விப்பட்டிருக்கோம் நிறையா. ஸோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு வந்து டீச் பண்ணி அந்த புது டைப் ஆஃப் ஏர்கிராஃப்ட்ஸுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் சிஸ்டம்ஸ் இது எல்லாமே சொல்லித்தர அளவுக்கு அப்டேட்டடாக இருக்கிற இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து ஒரு revolutionary changes we are expecting in aeronautical field. So அந்த institution plays an very important role. அடுத்தது இந்த Aeronautical படிக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, better you learn German language.
ஜெர்மன். அதில் நீங்கள் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது ஜெர்மனில் A1 complete பண்ணுங்கள், செகண்ட் இயரில் A2, third இயரில் B1 complete பண்ணுங்கள். So when you have extra, because they are one of the masters also in aeronautical field. So அந்த ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் சார்.
ஸோ நீங்கள் சொன்ன தகவலுடைய தொடர்ச்சி தான். இப்போ பைலட் ஆகணுங்கிற ஆர்வம் நிறைய மாணவர்களுக்கு இருக்குது. பைலட் ஸ்கூல்ஸ் இந்தியாவில் எங்கே அதிகமாக இருக்குது, எவ்வளோ செலவாகும், இதை பற்றி ஒரு அடிப்படை தகவல்.
இல்லை, பைலட் அப்படிங்கிறது சார் ஃபஸ்ட்டு தேவை பைலட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் student pilot licence, private pilot licence, commercial pilot licence, அப்புறம் மல்டி இன்ஜின், இந்த மாதிரி ஸ்டேஜஸ்லாம் இருக்குது சார். இன்றைக்கி வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டேஜ் ஆகணும்னா மினிமம் 1 க்ரோருக்கு மேலே வந்து இன்றைக்கி செலவாகுது sir.
O,
Because they need to complete almost more than 250 hours of flying hours. அப்போ 250 ஃப்ளையிங் ஹவர்ஸுக்கு இன்றைக்கி இருக்கிற aviation fuel charges, aircraft charges, training cost எல்லாம் பார்க்கும்போது it's expensive.
costly தான்.
So இது வந்து first you should be affordable. அந்த அஃபோர்டபிலிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பைலட் ஆகலாம் சார். இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. Because இன்றைக்கி வந்து ஏர் ட்ராவல் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. Because people everything has become faster to quicker mode இருக்கும்போது கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க போகுது. Growth is phenomenal. Few industries are growing. அவங்க they are having their own separate aircrafts வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரைவேட் ஏர்லைன்ஸ் தாண்டி இண்டிவிஜுவல் ஒரு ஃபேமிலி கன்சர்ன் கார்பரேட்ஸ்க்கு வந்து ஏர்கிராஃப்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது பைலட்டுக்கு தேவை தான் இருக்குது. But it's an high profile expensive career அப்படின்னு சொல்லுவோம். பட் ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். இதில் வந்து கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய உடன், ராஜீவ்காந்தி ராஷ்ட்ரிய உடான் அகாடமிலாம் இருக்குது அந்த யூபியில். அந்த அதில் வந்து they have an admission process test அது பேஸ் பண்ணி அதுலேயும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 40 lakhs மேலே வந்து செலவாகுது சார். ப்ரைவேட்டில் போகும்போது it becomes 1 crore. But so இந்த லெவலுக்கு வந்து you're able to do it, yes பண்ணலாம். ஈவன் ஃபாரினில் கொடுக்குறாங்க. ஃபாரினில் போய் இப்போது எப்படி நம்ம MBBS ஃபாரினில் போய் பண்ண மாதிரி இப்போ பைலட் ட்ரைனிங்கும் வந்து ஃபாரினில் போய் பண்ணுறாங்க. பட் அங்கே ஃபாரினில் பண்ணாலும் இந்தியாவில் வந்து they have to pass the DC exams. So அது மாதிரி எப்படி ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வெளிநாட்டில் பண்ணாலும் இங்கே வந்து நம்ம அந்த ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் பாஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பைலட்டுக்கும் இருக்குது சார். பண்ணால் பண்ணலாம் சார்.
அருமையான தகவல்கள் சார். அதாவது மெரைன் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்ஸ், பைலட் ஆக மாறுவதற்கான பயிற்சிகள், இது பற்றிலாம் மிகவும் பயனுள்ள தகவல்களை நம்மிடம் தந்துள்ளார் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். இதே போன்ற பயனுள்ள தகவலுடன் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.